ஓம் அருள்மிகு ஸ்ரீ பிள்ளையாரப்பன் திருவடிகள் போற்றி. எல்லோருக்கும் வணக்கம். 25/11/2020 வருடம், சார்வரி வருடம், கார்த்திகை மாதம் 10ஆம் தேதி, அறிவன் வாரம், புதன்கிழமை, சௌமிய வாரம். இன்றைய சுபநாளில் ஞானகீதை தொடர்கிறது. 241வது கீதை. இறை தத்துவத்தை அறிய பல மார்க்கங்கள் உள்ளன, மதங்கள் உள்ளன. அவைகளில் நுழைந்து உன் அறியாமையை வைத்துக்கொண்டு உண்மை பொய் என்று கணக்கிடாதே. 242. மத சடங்குகளில் மாட்டிக்கொள்ளாதே, அவைகள் உன் வாழ்நாளை விழுங்கிவிடும். 243. உன் ஆத்ம சாதனையினால் இகப்பணிகள் நின்றுவிடும் அல்லது தடைகள் வரும் என்ற மனிதர்களின் தவறான கருத்தை நம்பாதே. 264. காலம் வேகமாகவும் ஓடவில்லை, மெதுவாகவும் போகவில்லை, உன் மனம்தான் காரணம். ஆகவே எதையும் கருதாது உன் சாதனையை நிதானமாக தொடரு. 245. நீ, நான், அவர், இவர், அது, இது என்பதெல்லாம் இகத்தில் உள்ளன. 246. இறைவனைத் தவிர அல்லது சத்குருவை தவிர யாரிடமும் உன்னை அடகு வைத்துக் கொள்ளாதே. 247. உன் ஆன்மீக முன்னேற்றத்தை பற்றி ஆய்வு நடத்தாதே. உன் நண்பர்களிடமும் அடிக்கடி இதை பற்றி சர்ச்சை செய்யாதே, அது உன் காலத்தை விழுங்கிவிடும். 248. இன்று நீ இருக்கும் நிலையில் உன்னால் இந்த உலகின் படைப்பை அறிய முடியாது. படைப்பின் ஒவ்வொரு பகுதியினுள்ளும் உன் சக்தி அலைகளை உண்டாக்குவது கண்டறிவது உன்னால் முடியும் என்பது மிகவும் சிரமமான காரியம். 249. 1000 கோடி அண்டங்கள் உள்ளன. அவைகள் யாவும் உன்னை அறியும். ஆனால் உன்னால் உன்னையே அறிய முடியவில்லை. 250. எல்லா அண்டங்களும் அண்டவெளிகளும் ஒன்றில் அடங்கிவிடும். அண்டங்களே ஒன்றினுள் அடங்கி விடும்போது நீயும் உன் எண்ணங்களும் செயல்களும் எம்மாத்திரம். 251. எம்மாத்திரம் என்பதை அறிந்தபின் அவைகளை விட்டு நீங்கி அம் மா திறம் அடைய சாதனையின் மூலம் புறப்படு. 252. ஊர் உலகம் உறவு எல்லாம் இகத்தின் பொருள்கள். இவைகளை கடந்து வா. 252 253. வாழ்வை இன்னதென்று அறியாது வாழ்வில்லாததை வாழ்வு என்று எண்ணி ஏமாந்து விடாதே. 254. ஆண் பெண் அழி மயக்கத்தை உடனே நீக்கு. இந்த பேதங்களை உன்னிலிருந்து நீக்கிய பிறகுதான் இறைவனை நோக்கி ராஜநடை போட முடியும். 255. கற்று உணர்தல் ஓதாதுணர்தல் என்ற இரண்டு உணர்தல்கள் உள்ளன. ஓதாது உணர்பவர்களுக்கு பரமே ஆசிரியர். 256. உண்மையும் பொய்யும் இரு சகோதரிகள். இகத்தார் பொய்யை நம்புவார்கள், பேசுவார்கள். இகத்திலும் பரத்திலும் உண்மைக்கு மதிப்பு உண்டு.
257. உனக்கு ஏராளமான சிந்தனைகள் சட்டதிட்டங்கள் போட்டு உன்னை கவனமான சிறையில் அடைக்கிறேன். உன் சுதந்திரத்தை பறித்துவிட்டேன் என்று எண்ணாதே. அப்படி உன் மனம்தான் நினைக்க தூண்டும். நினைத்தால் உன் வலுவான அறியாமை வெளிப்படுகிறது என்று பொருள். நீ பரிபூரண சுதந்திரம் பெறத்தான் இந்த நிபந்தனைகள். அதுவும் சொற்பகாலம் மட்டும்தான். 258. மனிதனின் குதர்க்கம் பாவ செயல்களின் காரணம் அறியாமையே. உனக்கு நான் கொடுக்கும் நிபந்தனைகள் யாவும் கூர்வாள் போன்றது. என் நிபந்தனைகள் என்றும் உன் அறியாமையை வெட்டி வீழ்த்தும், மாயையை கிழித்து விரட்டும், அகங்காரத்தை மயக்கும், மற்ற இதுபோன்ற எல்லா தீய குணங்களையும் என்னால் சிவ திருவருளால் இல்லாமலாக்கும். 259. என் ஆன்மீக நிபந்தனைகள் அன்போடு வரவேற்று அதன்படி நட. சிறிதும் பிறழாது தவறாது நட. உன் மனம் முதலில் நிபந்தனைகளைக் கண்டு அஞ்சும், அதன்படி நடக்காதே என்று உனக்கு கோல் மூட்டும். அதன் ஆலோசனைகளை தூக்கி எறி. உன் சத்து சித்து ஆனந்த வாழ்விற்காக இத்தகைய நிபந்தனைகளை உனக்கு அளிக்கிறேன். 260. ஞான நிபந்தனைகள் ஒவ்வொன்றும் உன் ஒவ்வொரு குறிக்கோள் நிறைவேறியதும் ஆன்மீகத்தில் அந்த அந்த அந்தந்த படி ஏறியதும் நிபந்தனைகள் யாவும் உன்னை விட்டு தானாக விலகிவிடும். மிக சிறந்த சுதந்திர புருஷனாக இருப்பாய். அப்போதுதான் நான் உனக்கு விதித்த நிபந்தனைகளின் அருமையை உணர்வாய். ஆகவே எதிலும் தெளிவாக இரு.
திறனாயிரு, நிதானமாயிரு. 261. எல்லாவற்றையுமே அண்டகோளங்கள், உயிரினங்கள், வாழ்க்கை முறைகள், இயக்கங்கள், நீ எந்த சமயத்தில் என்ன பேச வேண்டும், எப்படி இருக்க வேண்டும் போன்ற எல்லாவற்றையும் அது நுணுக்கமாக அமைத்துவிட்டது. உனக்கு மட்டுமல்ல, எல்லாவற்றிலும் சொல்லிலும் எல்லா காலங்களிலும் அமைத்துவிட்டது. நீ ஒன்றும் செய்ய வேண்டியது இல்லை. நீ செய்கிறாய், உணர்கிறாய், சாமர்த்தியமாக இருக்கிறாய் போன்ற எல்லாம் வீண். 262. நீ குருவாக வேண்டும், உனக்கு சீடர்கள் வேண்டும் என்று கனவு கண்டு அதற்காக உழைக்காதே. உன் நோக்கம் திசை மாறிவிடும். உன்னுடைய அந்த எண்ணம் உன்னை கீழே தள்ளி விழுங்கிவிடும். 263. உனக்கு இறைவனின் அற்புத ஆற்றலை தெரிவிக்கிறேன். உன்னால் இதையும் ஜீரணிக்க முடியாது. இருந்தாலும் தெரிந்து கொள். காலப்போக்கில் நல்ல உதவி புரியும். உன் நினைவு கடந்த பிறவிகள் அனைத்தையும் உனக்கு தெளிவாக காட்டும். மறதியும் நினைவும் பக்கத்து பக்கத்திலேயே உள்ளது. உன் அடுத்த பிறவியை காட்டும். 264. இறைவன் பரிபூரணமானவர். ஆன்மீகமும் பரிபூரணமானது. ஆகவே வரும் பிறவிகளையும் எல்லா பிறவிகளையும் உருவங்கள், ஆண் பெண் நிகழ்ச்சிகள், உறவுகளெல்லாம் இப்பிறவியில் தெரிந்து கொள்வாய். 265. இறுதியிலும் நடுவிலும் மூலத்திலிருந்து வந்ததிலிருந்து மூலத்திற்கு போய் பரவெளியில் ஐக்கியம் அடையும் வரை எடுத்துள்ள அனைத்து பிறவிகளையும் உன் இந்த தேகத்திலேயே கண்டு கேட்டு இருப்பாய். 266. அவதார புருஷர்கள் ஞானிகள் தாங்கள் அடுத்த பிறவியில் இந்த ஊரில் இந்த குடும்பத்தில் இன்ன பெயரில் பிறந்து இன்னின்ன காரியங்கள் செய்ய போகிறோம் என்று சொல்லுவார்கள். தீர்க்கமாக கண்டு சொல்லுவார்கள். இந்த தேகத்திலிருந்தே எல்லா பிறவிகளையும் காணும் சக்தி உனக்கு கிடைக்கிறது. ஆன்மீகத்தில் ஒரு கட்டத்தில் இதற்காக சாதனை செய்ய நினைக்காதே. இது உன் குறிக்கோளை நெருங்க விடாது தடுத்துவிடும். 267. வெளியிலுள்ள பாவங்கள் எதுவும் உன்னை பற்றாது. தீய சக்திகள் எதுவும் உன்னை தீண்டாது. உன் அன்பிற்காக காத்து நிற்கும். 268. உன்னை பற்றிய உன்னுள்ளிருந்து விலகி வெளியே செல்லும் சக்திகள் எல்லாம் பரத்தில் ஒடுங்கிவிடும். பரத்தில் புண்ணியம் பாவம். 269. பரத்தில் புண்ணியம் பாவம் எல்லாம் ஏகமாகி உள்ளது. பாவத்தின் செயல்கள் புண்ணியத்தின் செயல்கள் போன்று ஏதும் கிடையாது. 270. உனக்கு ஒரு காலத்தில் இந்த உலகம் வெறிச்சோடி கிடக்கும். எதிலும் ஆர்வம் இராது. எதையும் செய்ய தோன்றாது. அது நிச்சலன மோன நிலையும் இல்லை. ஞான சாதனையின் முன்னேற்றம் என்றும் சொல்ல முடியாது. இந்த நிலை தொடர்ந்து நீடிக்கும் என்றும் சொல்ல முடியாது. இத்தகைய நிலை நல்லோருக்கும் சான்றோருக்கும் வருவதை விட கொடியவர்களுக்கும் பாவிகளுக்கும் அடிக்கடி வரும். இதனால் அவர்கள் திருத்தப்படலாம். இது சத்தியத்தின் செயல். அவன் உன் உலகை அவனுக்கு காட்டுவதாகும். 271. முன் சொன்னது சாதாரண மனிதனுக்கு அப்பெரிய மலையை சூன்யமாக்கினால் வீச நொடியில் சாப்பிடலாம். தெளிவாயிரு, மிக தெளிவாயிரு. 272. ஆன்மீகத்தை பற்றி நூல்கள் யாவும் அனைத்துமே புதிய புதிய கருத்துக்கள், தத்துவங்கள் ஒன்றும் கூறவில்லை. நியாயமான கருத்தை, தத்துவத்தை, இறைவன் வெளிப்படுத்திய கருத்தை தான் திருப்பி திருப்பி ஒவ்வொருவர் நடையில் எழுதுகின்றனர். 273. இந்த கருத்துக்கள் ஒன்றும் புதியதல்ல, எல்லாம் இறைவனின் வெளிப்பாடே. 1000 ஆண்டுகளாக ரோஜாக்கள் மலருகின்றன. அன்றும் இதே ரோஜாதான், இன்றும் இதே ரோஜாதான். எல்லாம் அவன் படைப்பவை. 274. உன் எண்ணங்கள், செயல்கள், வளர்ச்சிகள் போன்ற எல்லாம் உன் ஆளுகைக்கு வரட்டும். ஆரம்ப கட்டத்தில் உன் ஆளுகைக்கு அவை வர முடியாது. சரணாகதிக்கு பின் இது வந்து சேரும். 275. உணவு உண்பதற்கு முன் சர்க்குருவை நினைத்து வணங்கி பிறகு அன்னத்தை கையில் எடுத்து கும்பிட்டு வணங்கி, அன்னமே பிரம்மம், பழுதிலா உயிர் கொடுக்கும் உனக்கு நன்றி என்று வணங்க வேண்டும். 276. இறை சிந்தனையோடு உணவு உட்கொள். உண்டதும் வணங்கி சிவ வணக்கத்துடன் எழுந்து இலையை பத்திரமாக மரியாதையோடு அன்பாக எடுத்து எங்கு வைக்க வேண்டுமோ அங்கு வை. 277. துளசி, வல்லாரை, தூதுவளை, கரிசலாங்கண்ணி இவைகளை உன் உணவில் பயன்படுத்திக்கொள். 278. நீ உணவு உட்கொள்ளும் பொழுது தெய்வ உணர்வோடு மங்கள சொல்லோடு உட்கொள்ளவும். 279. நல்ல நினைவோடு உணவு உட்கொள்ளும் போது உணவில் எழும் சக்திகள் நல்ல நிலையில் ஞான சக்தியோடு செயல்படும். 280. உணவு உண்பதற்கு முன் சிவ அர்ப்பணம் என்ற சிந்தனையோடு உட்கொள்ள வேண்டும். 281. வம்புத்தனம், குறும்புத்தனம், குதர்க்க புத்தி, கோணல் புத்தி, குறுக்கு புத்தி யாவும் ஆன்மீகத்திற்கு ஆகாது. 282. இக்குணங்களை நீக்க ஒரு சர்க்குருவை தேடு. அவர் சொல்வதை கவனி. மாற்று நினைவின்றி செயல்படு. 283. இறை நினைவு உனக்கு சக்தியை சூக்கும நிலையில் தரும். அந்த நினைவு அழுத்தமாக வேரூன்றி நிலைக்கும் பொழுது உனக்குள் ஒரு நிம்மதி வரும். 284. ஆசை உனக்கு வேண்டாம், அதில் பற்று வைக்காதே, ஆசையை விரும்பாதே, ஆசையை அமைதிப்படுத்து, ஆசையை நிறைவேற்ற வேண்டும் என்ற கொள்கையை உன்னிடமிருந்து நீக்கிவிடு. ஆசையை நிறைவேற்று உன் கவனத்தை செலுத்தாதே, அது உன் வாழ்நாளை விழுங்கிவிடும். 285. ஆசைகள் நிறைவேறவில்லையே என்று ஒவ்வொரு நாளும் வருந்தாதே, உன்னை மாய்த்து கொள்ள முயற்சிக்காதே, எல்லாமே வீண் விரயமானது. 286. ஆசைகள் கடந்த பிறவிகளின் கர்மத்தால் உன் விதியிலிருந்து முளைக்கின்றன. 287. உன் வாழ்நாள் முழுவதும் அது தொடர்ந்து புது புது உருவங்கள் எடுத்து வரும். பல நிகழ்ச்சிகளையும் சுகதுக்கங்களையும் தந்து கொண்டே உன்னை மரணத்தின் கையில் ஒப்படைக்கும். 288. மரணம் அடுத்த பிறவியின் கையில் ஒப்படைக்கும், பரமார்க்கத்திற்கு அழைத்துச் செல்லும் அப்பாதையை தடுக்கும். 289. ஆசைகள் காமிய பணியில் அடங்கும். காமிய கர்மா இகத்திலேயே உன்னை இருக்கச் செய்யும். 290. உன் ஆசைகளை நம்பாதே, அவற்றிற்கு பரமார்க்கத்திற்கு உதவி செய்யும் ஆற்றல் இல்லை. ஆசைகள் இருப்பிடம் மனம், ஆசைகளின் விளைவு துன்பம், ஆசைகளை விட்டுவிடு. 291. ஆசைகளிலிருந்து விலகினில் விலகிவாள், ஆசைகளுக்கும் பணிபுரிவதில்லை என்ற வைராகியம் மேற்கொள். 292. உன் ஆசைகளுக்கு சொல்லிவிடு, உனக்காக நான் இல்லை என்பதை தெரிவி, அது தானாகவே விலகிவிடும். 293. ஆசைகளுக்கு நிராசை என்று ஒன்றுண்டு. ஆசைகளை உன்னிலிருந்து நீக்கிவிட்டால் நிராசை வராது.
294. ஆசைகள் ஒடுங்கி விட்டால் மனம் ஒடுங்கிவிடும். மனம் ஒடுங்கிவிட்டால் துன்பம் ஒடுங்கிவிடும். 295. ஆசைகளை ஒடுக்கிவிட்டால் தீய குணங்கள், பொய், பொறாமை, சூது, வாது, பேதம் போன்ற அனைத்தும் உன்னிலிருந்து விலகிவிடும். உன்னிடமிருந்து விலகிவிடும். 296. ஆசைகளும் குணங்களும் ஒடுங்கி விலகிவிட்டால் நீ ஆன்மீகத்தில் வேகமாக முன்னேறுவாய். 297. காமியம் அற்றுவிட்டால் நிஷ்காமியம் வந்துவிடும். நிஷ்காமியம் வந்துவிட்டால் உனக்கு நீயே அரசன். 298. நிஷ்காமியத்தில் வெற்றி உண்டு. வெற்றி கண்டுவிட்டால் சும்மா இருந்தாலும் பணி செய்தாலும் நீ ஒரே நிலையில்தான் இருப்பாய். 299. நிஷ்காமியத்தில்தான் அன்பு வெளிப்படுகிறது. 300. ஆசைகளை விலக்கினோமே என்று வருந்தாதே. அப்படி வருந்தினால் உன் வருத்தம் அர்த்தமற்றது. ஞானகீதை தொடரும். வணக்கம். வாழ்வளமுடன், மகிழ்ச்சி, சந்தோஷம், நிம்மதி. நன்றி.